அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, யாக்கோபு 1:3 இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பாடுகள் மத்தியில் மிகுந்த சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லி. யாக்கோபு பாடுகளை குறித்து போதிக்கும் போது அவர் சொல்வது என்ன? பாடுகள் மத்தியில் மிகுந்த சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லி. யாக்கோபை இப்படி சொல்வதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். அதாவது என்ன அப்படின்னா, பாடுகள் நிச்சயம் ஒரு நாள் முடிஞ்சிடும், அதனால் சந்தோஷமாக இரு அப்படி இல்லை. பாடுகள் நடுவில் சந்தோஷமாக இருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்தில் அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்வது என்ன அப்படி என்றால், அவர் சொன்னது, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்று சொல்லி. ஆம், இந்த பாடுகள் எதற்கு வருகிறது அப்படின்னா, முதலாவது இந்த பாடுகள் நம்முடைய விசுவாசத்தை அது பலப்படுத்தும். ரெண்டாவது, இந்த பாடுகள் மூலமாக தேவன் நம்முடைய விசுவாசத்தை பரீட்சை பார்ப்பார். மூன்றாவது, இந்த பாடுகள் மூலமாக நாம் இந்த பரம நம்பிக்கையை நாம் அடைய முடியும். நான்காவது, பாடுகள் மூலம் தேவன் நம்மை மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவராக கர்த்தர் மாற்றுவார். அதனால் பாடுகள் மத்தியில் சந்தோஷமாக இருங்கள். கர்த்தர் உங்களிலே வெளிப்படுவார். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமென். God bless you.